அக்யூஸ் நம்பர் ஒன்னே வந்து புசியானது கிடையாது, ஆதவர்ஜுனா தான். தொண்டர்கள் இறந்திருக்காங்க, அதனால நான் வந்து பதினாறு நாள் அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு பதினாறு நாள் லீவ் விடுறீங்க. பதினாறு நாளுக்குள்ள போயிட்டு நீங்க பேஸ்கெட் பால் கேம் விளையாடலாமா?
பதினாறு நாள் இல்ல, நடந்த ரெண்டே நாள்.
நடந்த ரெண்டே நாள்ல. மீண்டும் மீண்டும் நம்ம எல்லாரும் சொல்லிட்டே இருக்கோம், ஆதவர்ஜுனா டிஎம்கேவோட ஒரு ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு நாமளும் சொல்றோம்.
ஆமா,
அதை பாஜக உணர்ந்து எப்போ சொல்லிட்டாங்க, ஆதவர்ஜுனாலும் நீங்க வச்சு கட்சி நடத்த முடியாதுங்க, ஒரு ஸ்லீப்பர் செல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
உன்னோட கட்சிக்காரங்க உன்னை நம்பி உன் பின்னாடி நிக்கிறாங்க. நீ சொல்ல உரிமையோட உன் அண்ணன் நான் சொல்றேன், நான் வந்து இறந்தவங்க வீட்டுல என்னுடைய இழப்பு தான் அது, அதனால நான் அதை துக்கம் விசாரிக்க போறேன், நீங்க வந்தீங்கன்னா அதை மேலும் அரசியலாக்குவாங்க. இப்ப பேசியா டிஎம்கே எங்களுடைய எதிரி, ஏற்கனவே செந்தில் பாலாஜி சதி வேலை பண்ணாரு, இப்ப பேசு, உடைச்சு பேசு, இதே ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
விஜய் அந்த ரசிகர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின்மை தான் இந்த ஐந்து நிபந்தனைகள்.
ஆமா
அந்த நம்பிக்கையின்மையை விஜயோட ரசிகர்களுக்கு கடத்தணும்ன்றது இந்த அரசாங்க காவல்துறையினரோட எண்ணமா இருக்கு. அதை தான் இவங்க பிரதிபலிக்கிறாங்க. அதுக்கு விஜய் இரையாகிட்டாருன்றதான் இருக்கு.
நிச்சயமா
மதுரையில ஒரு ஸ்டேடியமை திறந்து வைக்கிறதுக்கு டோனி வராரு. டோனி வந்து பாக்குறாரு, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கானோர் வந்து மதுரை விமான நிலையத்துல கத்துறானுங்க, டோனி டோனி எம்எஸ்டி ஃபார் எவர்னு சொல்லிட்டு கத்தின்னு இருக்கானுங்க. டோனி இப்படி கேவலமா பார்த்துட்டு போறாரு. அப்படி விஜய் அன்னைக்கு இந்த ரசிகர்களை கேவலமா பார்த்துருந்தா, என்னடா உங்களுக்கு வேலை இல்லையாடா, நான் அரசியல் பண்ண போறேன், நீங்க என்னடா வந்து இங்க நின்றுட்டு இருக்கீங்க, ஒண்ணு கூட்டம் போற இடத்துல நில்லு, இல்லை நான் பேச போற இடத்துல நில்லு, நான் வர இடத்துல நீ ஏன்டா நிக்கிறேன்னு பார்த்துருந்தா,
நான் விஜய் கட்சியின் தலையில ஓட்டின்னு போங்கய்யா, இந்த தடவை போகும்போது அப்பதான் வெளிப்படையா தெரியாது, எடுத்து வேற காட்டணும்ல அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு சில்லறத்தனமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரே நுழைவாயில் தான் இருக்கணுமா, இரண்டு மூன்று எல்லாம் இருக்கக்கூடாதான். இதெல்லாம் நீ அப்ப யோசிக்கல?
டயர் பின்னாடி நின்னீங்களா இல்லையா, கேட்டு வாசல் நின்னீங்களா இல்லையா, உங்களுக்கு அது வேலையா?
ஆமா,
உண்மையான பத்திரிகையாளன் செய்வான்னா உனக்கு என்ன வேலை? நாட்டில் எவ்வளோ நடக்குது, அங்கே கிட்னி திருடுறான், இங்கே ஒரு குழந்தைய கற்பழிக்கிறான், ஒரு காவல்துறை ரெண்டு பேர் சேர்ந்து திருவண்ணாமலையில் ஒரு பெண்ணை கற்பழிச்சிருக்கிறான்.
கற்பழிச்சிருக்காங்க.
இதையெல்லாம் நீ கவரேஜ் பண்ணாம நீ போய் விஜய் வீட்டு வாசல்ல நின்று இருந்தேன்னா.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கு தம்பி. அதாவது நம்ம இப்ப உட்காந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஒரு பரபரப்பான செய்தி என்னன்னா, தவெகவின் சார்பாக கரூர் செல்லும் விஜய், அதற்கு ஐந்து நிபந்தனைகள் தவெகவின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த காப்பி வந்து போலீசாரால் வெளியிடப்பட்டுடுச்சு. ஆகவே அது ஒரு பேசு பொருளாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி ஜட் பிரிவு பாதுகாப்பு வேணும்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த மாதிரி முழுமையான ஒரு அரசியல் குறித்து நம்ம ஒரு முழுமையான அலசலாக பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கூடுதலாக சாதி பெயரே இருக்கக்கூடாதுன்னு அரசாங்கம் சார்பா ஒரு பக்கம் வெளியிடுறாங்க, இன்னொரு பக்கம் ஜிடி நாயுடுன்னு சொல்லிட்டு மேம்பாலத்தை திறந்து வைக்கிறார் முதல்வர். என்னதாயா நடக்குது தமிழக அரசியல்ல அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு கழுகு பார்வையாக பார்த்திடலாம்.
முதல்ல வந்து தாவேக்காக்கு வந்துடுவோம். தாவேக்காவினுடைய அந்த முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து நேற்று ப்ரெஸ் மீட்டில் ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. ரொம்ப நாள் கழித்து தூங்கிட்டு இருந்த தவெக கட்சியிலிருந்து முக்கிய பொறுப்பாளர் ஒருத்தர் எழுந்து வந்து பேசுகிறப்போ அவர் என்ன பேச போறாருன்னு ஊடகங்கள் சுற்றி வளைச்சி கேட்குறாங்க.
ஓ, தெளிவா பேசினாரா?
தெளிவாக பேசினார். என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு நாள் நாங்கள் வந்து காரியம் நடத்துகிற வரைக்கும் அரசியல் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டார். என்ன பதினாறு நாள் அரசியல் பேச மாட்டேன், உன் வீட்டில் ஒரு இறப்பு விழுந்தது போல் என்னோட தொண்டர்கள் இழந்திருக்காங்க, இறந்துருக்காங்க, அதனால் நான் வந்து பதினாறு நாள் அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு பதினாறு நாள் லீவ் விடுறீங்க. பதினாறு நாளுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பேஸ்கெட் பால் கேம் விளையாடலாமா?
பதினாறு நாள் இல்ல, நடந்த ரெண்டே நாள்.
நடந்த ரெண்டே நாளில் போய் கேம் விளையாடலாமா? அப்போ அது அரசியல் இல்லையா? அது வந்து நீங்கள் அது ஜாலியாக இருக்கிறத காட்டலையா? என்ன இது?
அரசியல் தான் பண்ண மாட்டாங்க, மத்தபடி எல்லாமே பண்ணுவாங்க.
ம் ஏன் அரசியலால் இறந்ததுனால அப்போ அரசியல் பண்ண மாட்டோம் அப்படின்னு.
ஆஹ் அதனால ஆமா.
அப்போது இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்குறப்போ தாவேக்காவினுடைய முக்கிய பொறுப்பாளருங்க நீங்கள், தேர்தல் வியூக பொறுப்பாளர். எனக்கு தெரிஞ்சு அக்யூஸ் நம்பர் ஒன்னே வந்து புசியானது கிடையாது, ஆதவர்ஜுனா தான்.
அவன்பா என்ன ஒரு பேர் இழுக்காதப்பா, ஏற்கனவே மறைஞ்சிட்டு இருக்காரு
ஏன் சொல்கிறேன்னா ஏன் சொல்கிறேன்னா அங்கே போகப்பட்டது தேர்தல் பரப்புரை, தேர்தல் வியூக வகுப்பாளர் தான், தேர்தல் வியூக பொதுச் செயலாளர் தான் அதுக்கு பொறுப்பாளர்.
வகுப்பாளர்.
அப்போ அவர் தான் ஏ ஒன்னா வந்திருக்கணும். ஆனால் அந்த இடத்துல எஸ்கேப் ஆனார் ஆதவர்ஜுனா. தன்னுடைய தன் தன் குடும்பம் சார்ந்த பலத்தை வைத்து போலீஸார்கிட்டையும் ஆளுங்கட்சிக்கிட்டையும் டெல்லியில் போயும் எஸ்கேப் ஆகுறீங்க. நீங்கள் எஸ்கேப் ஆனவர் அதோட விட்டீங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் என்ன வந்து பேச, பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அரசியல் பேச மாட்டோம். என்னங்க ஸ்டேட்மெண்ட் இது?
ஆனா ட்விட்டு போடுவாரு.
இதெல்லாம் பார்க்குறப்ப தான் எனக்கு என்ன தெரியுதுன்னா, மீண்டும் மீண்டும் நம்ம எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்கோம், ஆதவ் அர்ஜுனா டிஎம்கேவோட ஒரு ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு நாமளும் சொல்கிறோம்.
ஆமா,
அதை பாஜக உணர்ந்து எப்போ சொல்லிட்டாங்க, ஏங்க ஆதவ அர்ஜுனாவை நீங்கள் வச்சு கட்சி நடத்த முடியாதுங்க, ஒரு ஸ்லீப்பர் செல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதை நீங்கள் பேசுறதை பார்த்தா அப்படி தானே இருக்குது. இன்னொன்று நிபந்தனைகள். இந்த நிபந்தனைகள்ன்றது எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு சூழல் தட்பவெப்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு இது வேணும் எனக்கு அது வேணான்னு சொல்லிட்டு காவல்துறைக்கிட்டையும் அரசுக்கிட்டையும் கேட்கறது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் இவ்வளவு இறங்கி போயிருக்க தேவையில்ல, அதுக்கு தவெக தள்ளப்பட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தவெக அதுக்கு முன்னாடி கரூரில் ஒரு பெரிய நாற்பத்தி ஒரு பேரை இழந்து அவங்க மேலே ஒரு பெரிய இழுக்கை சுமந்து இன்னைக்கு நிற்கிறாங்க. அப்போ அதை தொடக்கணும்னு வர அவங்க கண்டிப்பாக இதெல்லாம் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா மீண்டும் ஒரு அசம்பாவிதம் கரூரில் நடந்துவிடக்கூடாது என்பதில் விஜயும் அவர் சார்ந்தவர்களும் அவருடைய கட்சி சார்ந்த முக்கிய பொறுப்பாளர்களும் தெளிவாக இருக்க வேண்டும். மீண்டும் ஏதாவது ஒரு சலசலப்பு, ஒரு நாலு பேர் மயக்கம் போட்டு வந்துட்டாங்கன்னா கூட விஜய் வந்தாலே இதான் நடக்கும், அதனாலதான் வராதீங்க வராதீங்கன்னு சொன்னோம் அப்படி சொல்லி விஜயோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சு வைப்பாங்க இவங்க. அதனாலதான் விஜய் ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையாக இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கட்டுப்பாடுகள் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரோன்ற ஒரு இயல்பான சந்தேகம் நமக்கு எழுது. ஆனால் இதை நீங்கள் காவல்துறை வெளியிடலாமா?
கண்டிப்பா.
இப்போ நான் வந்து என் வீட்டில் எனக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது சார், இந்த மாதிரி என்னை வந்து பக்கத்து வீட்டுக்காரர் அடி போகிறோன்ற ஒரு பயமாக இருக்குது சார் சொல்லிட்டு நான் ஒரு லெட்டர் எதுவுமே கொடுக்குறேன். அதை எடுத்து நீ வந்து நியூஸ் பேப்பரில் போட்டீங்கன்னா அது எனக்கு அசிங்கம் இல்லையா, எனக்கு அவமானம் இல்லையா? இப்போ அதுதானே காவல்துறை பண்ணியிருக்கீங்க. ஏங்க அவர் கூட்டத்து ஒரு ஒரு கூட்டம் நடத்த வராரு, இல்லை அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வராரு, அந்த ஒரு நிபந்தனைகளை அந்த ஒரு கோரிக்கையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பொது வெளியில வெளியிடுறீங்க.
ஆமா, ஏன் அப்படின்னா அது திமுக காவல்துறை, அரசாங்கம் கிடையாது, அது திமுகவின் காவல்துறை, ஏவல் துறை.
எப்படிங்க வெளியிடுவீங்க? ம்
அவரு சொன்னது என்ன, விஜய் டிவிகே விசஸ் டிஎம்கே தான் போட்டி அப்படின்றாருல, அவருக்கு இவர் எதிரி, இவருக்கு அவர் எதிரி அப்படின்ற மனப்பான்மையில எல்லாம் போலீசாரை ஏவல் துறையாக பயன்படுத்தி இந்த வேலைகளை செய்யறாங்க. ஆனா இவங்களுடைய கட்டுப்பாடுலயும் நம்ம பாத்தீங்கன்னா பல வந்து பேசு பொருளாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, திருச்சி விமான நிலையம் முதல் கரூர் வரை பயணத்திற்கு உரிய பாதுகாப்பு வேணும் அப்படின்றத போடுறாங்க. அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, விஜய் அவர்கள் வாகனத்திற்கு அருகில் எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத வாகனமும் இருசக்கர வாகனம் உட்பட வர முடியாத அளவிற்கு போலீஸ் சோதனை சாவடிகள் மற்றும் மொபைல் ரோந்து அமைப்பு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படின்றாங்க. இது சரியான விஷயம். நான் என்ன கேக்குறேன், நீ இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இதெல்லாம் நீ வந்து காவல்துறை கிட்ட போய் கேட்க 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 நீ இன்னுமே வந்து ஒரு கேலி சித்திரமா தான் விஜயினுடைய கட்சி மாறிட்டு இருக்கு. நீ உட்காந்து பேசு, நீ உட்காந்து உத்தரவு கொடு, உன் கட்சி தொண்டர்கள் உன்னை நம்பிதான் வராங்க, இவ்வளவு பெரிய ச சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, நம்ம இக்கட்டான சூழ்நிலையில இருக்கோம், நீங்க தயவு செஞ்சு நான் வருவேன் கரூருக்கு, என் பின்னாடி ஒருவரும் வந்து வராதீங்க, அப்படி வந்தீங்கன்னா முழு பொறுப்பு என்னை தான் சாரும், மீண்டும் என்னை வந்து இந்த இந்த துன்பத்திற்கு தள்ளாதீங்கன்னு விஜய் அவர்கள் ஒரு வீடியோ போட்டா தொண்டர்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா?
இல்லை, அந்த இடத்துல தான் விஜய் தப்பு பண்ணுறாரு. ஏன்னா நம்ம இதை பல தடவை பேசியிருக்கோம். விஜய் வந்து குழந்தைகள் பெண்கள் வராதீங்கன்னு சொல்லிட்டு அறிக்கையில் கொடுக்கறதுக்கும் விஜய் மேடையில் பேசுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆஹ் அதை தான் நானும் சொல்றேன்.
அதை வந்து நம்ம பேசியிருக்கணும். விஜய் அதில் தப்பு பண்ணுறாருன்னா நானும் அதை அப்படிதான் சொல்கிறேன்.
உம் இதை நீ முன்னெடுக்காம உன்னோட கட்சிக்காரங்க உன்னை நம்பி உன் பின்னாடி நிக்கிறவங்க, நீ சொல்ல உரிமையோட உன் அண்ணன் நான் சொல்றேன், நான் வந்து இறந்தவங்க வீட்டுல என்னுடைய இழப்பு தான் அது, அதனால நான் அதை துக்கம் விசாரிக்க போறேன், நீங்க வந்தீங்கன்னா அதை மேலும் அரசியலாக்குவாங்க. இப்ப பேசியா டிஎம்கே எங்களுடைய எதிரி, அவங்க அரசியலாக்க முயற்சி பண்ணுவாங்க, இதை வந்து நம்மள ஒரு பகடக்காயா யூஸ் பண்ணிப்பாங்க நம்மளுடைய தொண்டர்களை, தயவு செஞ்சு வராதீங்கன்னு இப்ப அரசியல் பேசு. ஒருத்தவங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி வீடியோ போடும்போது உட்காந்து அரசியல் பேசுனல்ல, அந்த இடத்துல ஆறுதல் தெரிவிச்சு நான் வருந்துகிறேன்ற வார்த்தை, இதுக்கு நான் தான் பொறுப்புன்ற வார்த்தையை பேசாம அப்பயும் நீ வந்து சிஎம் சார்னு அட்டாக் பண்ணி பேச தெரியுதுல, அந்த டைலாக் கரெக்டா பேசுனல, இந்த டைலாக் பேசு, இப்போ பேசு. டிஎம்கே எதிரி, அதனால இந்த வேலை சதி வேலை பண்ணுவான். ஏற்கனவே செந்தில் பாலாஜி சதி வேலை பண்ணாரு, அதே மாதிரி இந்த கரூர்ல திரும்ப சதி வேலை பண்ணுவார். இப்ப பேசு, உடைச்சு பேசு. இதே ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அப்போ அரசியல்ல உங்களுக்கு இன்னுமே என்ன சொல்றது, இதை பேசலாமா இது பேசக்கூடாதா, இவங்களை தொடலாமா தொடக்கூடாதான்ற பயம் இருக்குல்ல. அப்போ நீங்க பயந்து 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 ஒண்ணு ஒண்ணு யோசிக்க யோசிக்க இதை வந்து திமுக அரசு பிளஸ் ஆக பயன்படுத்துது. எஃப்ஐஆரை வெளியிடுறதை விட ஒரு கொடுமையான செயல் இந்த நாட்டுல வேற ஒண்ணுமே கிடையாது. அதுவும் பாலியல் குற்றம் செஞ்ச விஷயத்துக்கு. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு காவல்துறை, சட்ட திட்டங்கள், அரசு அதிகாரிகள், அரசாங்கம்னு இத்தனை பேர் இருக்கும்போது இது எவ்வளவு ஒரு கேவலமான செயல். அதை விட இந்த நிபந்தனையெல்லாம் இவங்க வெளியிடுறாங்கன்னா இதெல்லாம் தெரியாதா விஜய் அவர்களுக்கு அப்படின்றதுதான்.
இல்லை, அந்த எஃப்ஐஆரை வெளியிடுறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்களா பாலியல் குற்றங்களுக்கு? ஏன் எஃப்ஐஆர் வெளியிடுறாங்கன்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசியலை நம்ம நுட்பமாக கவனிக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பெண் வந்து ஒரு ஒரு ஆசிரியராலேயோ இல்லை ஒரு மருத்துவராலேயோ இல்லை யாரோ ஒரு கூட பணியாற்ற ஒரு ஒருவராலேயோ பாதிக்கப்பட்டிருந்தா, இல்லை ஒரு முக்கியமான கட்சி தலைவர்களாலேயோ இல்லை ஒரு முக்கியமான கட்சி தொண்டர்களாலேயோ இல்லை ஒரு அமைச்சருடைய மகனாலேயோ பாதிக்கப்பட்டிருந்தா அவர்கள் நேரடியாக வீட்டில் போய் தான் சொல்லுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஊர் பெண்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் போனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோ, நம்மளை அசிங்கமாக நினச்சிருவாங்களோன்ற ஒரு பயம் இருக்குது.
ஆமா, அச்சுறுத்தல்.
அதையும் தாண்டி நூற்றுல ஒரு பொண்ணு போகும். நூற்றுல ஒரு பொண்ணு போயிட்டு காவல்துறையில் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் ஆக்கும். அப்போ நீ அதை வெளியிடுறன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த நூற்றுல ஒரு பொண்ணு கூட வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வெளியிடுற.
ஆமா
இப்போ இதையே நீங்கள் விஜயோட விஷயத்துல பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதன அர்த்தம் நுட்பமாக புரியும். விஜய் அந்த ரசிகர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின்மை தான் இந்த ஐந்து நிபந்தனைகள்.
ஆமா,
அந்த நம்பிக்கையின்மையை விஜயோட ரசிகர்களுக்கு கடத்தணுன்றது இந்த அரசாங்க காவல்துறையினரோட எண்ணமா இருக்கு. அதை தான் இவங்க பிரதிபலிக்கிறாங்க. அதுக்கு விஜய் இரையாகிட்டாருன்றதான் இருக்கு.
நிச்சயமா அவர் வந்து இடம் கொடுக்கிறாரு, அதை இவங்க வந்து சாத்தியப்படுத்துறாங்க அப்படின்னு தான் இந்த இடத்துல பார்க்கணும். அடுத்து இரண்டாவது, விமான நிலையத்தில் ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு. திருச்சி விமான நிலையத்தில் நுழைவு மற்றும் வெளியேறும் இடங்களை பாதுகாக்க ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும். எதுக்காக ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு? ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காருல்ல, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், எனக்கு ஜெட் பிளஸ் கொடுங்க, என்னை வந்து கொன்னுடுவாங்கன்னு. அந்த மாதிரி இவரு இவருக்கு என்னமோ கரூர் போய் கரூர்ல இவரு எவனையோ பத்து பேர் வந்து கொல்ல முயற்சி பண்ணி அதுல இருந்து இவரு தப்பிச்சு அந்த நாற்பத்தோரு பேர் செத்ததும் பரவாயில்ல, நம்ம உயிர் தப்பிச்சதே மேலுன்ட்டு அவசர அவசரமா திருச்சி விமான நிலையம் வந்து சென்னைக்கு ஓடி வந்தார்ல. அந்த மாதிரி இப்ப திரும்ப வந்து யாராவது கொலை மிரட்டல் விட்டுற போறாங்க, இல்ல எவனாவது கொன்னுட போறான் அப்படின்ட்டு ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு வேணுமா உங்களுக்கு?
இல்லை இல்லை, இதெல்லாம் வந்து தமிழ்நாடு மக்களுக்கு தேவைதான். ஏன் சொல்றேன்னா, விஜய்க்கு மட்டும் இல்லைங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி டோனி வராருங்க.
மதுரையில் ஒரு ஸ்டேடியமை திறந்து வைக்கிறதுக்கு டோனி வராரு. டோனி வந்து பார்க்குறாரு, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கானோர் வந்து மதுரை விமான நிலையத்தில் கத்துறானுங்க, டோனி டோனி எம்எஸ்டி ஃபார் எவர்னு சொல்லிட்டு கத்தின்னு இருக்கானுங்க. டோனி இப்படி கேவலமாக பார்த்துட்டு போறாரு. இவனுக்கு வேற வேலை வெட்டி இல்லை போல, நம்ம வார நாட்களில் வரோம், வார இறுதி நாட்களில் வந்தால் கூட இவனுங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லலாம். வார நாட்களில் வரோம், இந்த நாய்ங்க வேலை இல்லாமல் ஆயிரம் பேர் இங்கே கூடி டோனி டோனின்னு கத்திட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு டோனி கேவலமாக பார்த்துட்டு போறாரு. அப்படி விஜய் அன்னைக்கு இந்த ரசிகர்களை கேவலமாக பார்த்துருந்தா, என்னடா உங்களுக்கு வேலை இல்லையாடா, நான் அரசியல் பண்ண போகிறேன், நீங்கள் என்னடா வந்து இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, ஒன்று கூட்டம் போகிற இடத்துல நில்லு, இல்லை நான் பேச போகிற இடத்துல நில்லு, நான் வர இடத்துல நீ ஏன்டா நிற்கிறேன்னு பார்த்துருந்தா இந்த மக்கள் திருந்திருப்பாங்க. இப்போ இந்த மக்கள் வந்து யார் வந்தாலும், நாளைக்கு விராட் கோலி வந்தாலும், பூம்ரா வந்தாலும், வேற யாராவது சினிமா நடிகர் அல்லாத யார் வந்தாலும் இவன் போய் தெருவில் நிற்பாங்க.
ஆமா,
இவனுக்கு அவங்கெல்லாம் பார்க்குறப்போ கடவுளை பார்க்குறது போல இவனுக்கு வந்து அவன் சொல்கிறான், நான்லாம் hard core M S Dhoni fan.
ஆஹ் இப்ப என்ன சொன்னீங்க, கடவுளை பாக்குறது போல.
ம்
அப்ப விஜய் அந்த இடத்துல அவன் நின்னு பார்த்தா கூட, ஆஹா விஜய் கடவுளே தெய்வமே, என் வாழ்க்கையில இந்த பிறவி பலனையே நான் பெற்றுட்டேன் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தானே உன் தொண்டர் உன்னை பார்ப்பான்.
அப்படிதான் அப்படிதான் வர்றாங்க.
அதுக்கு ஆயுதம் ஏந்திய போலீஸ் தேவையா? அப்ப விஜயனுடைய மனப்பான்மை எப்படி ஒரு எப்படி இருக்கு? நீ வந்து மனிதனையும் தாண்டி ஒரு சைக்கோ சைக்கோன்னு உன்னை எல்லாரும் திட்டுறாங்கன்னா இதற்கு திட்டுறது சரியா தவறா அப்படின்ற கேள்வி இதுல வந்து விடை கிடைக்குதா இல்லையா?
ம்
நீ வந்து ஒரு பாதுகாப்பு கேட்பது, என்ன உடன் ரசிகர்கள் வராம இருக்கணும், இதெல்லாம் சரிதான். ஆனால் அதற்காக ஒரு படி மேல போய் நீங்க வந்து என்ன சொல்றது, நீங்க தான் எல்லாமே இந்த தமிழ்நாட்டுல அப்படின்ற மாதிரி உங்களை காட்டிக்க நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இது வெறும் கேலி கூத்தாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. அடுத்து மூணாவது, கரூர் நிகழ்வு இடம் சுற்றி பாதுகாப்பு. கரூரில் விஜய் பங்கேற்று நிதி உதவி வழங்கும் இடத்தை சுற்றி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் பாதுகாப்பு வளையம் அமைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் ஏற்பாட்டாளர்களும் பாதுகாப்பு குழுவும் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும். சரி, வேற யார் வருவா? ஏற்கனவே தொண்டர்களுக்கு நீ வரக்கூடாதுன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி நமக்கு சதி நடக்குதுன்றத பேசியிருக்கணும். இந்த இடத்துல அரசியல் பண்ணுவதை விஜய் மறந்துட்டாரு, இதை இவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இப்ப என்ன சொல்ற, பாதுகாப்பு வளையம் ஒரு கிலோமீட்டருக்கு சுத்தி இது பண்ணணுமா? எதுக்காக குண்டு போட போறாங்களா? விஜய் அந்த இடத்துல வந்தா அப்படியே ட்ரோன்ல இருந்து வந்து டபால்னு குண்டு போட்டு விஜய் வெடிச்சு செதறுவார். எதுக்காக அந்த இடத்துல உங்களுக்கு பாதுகாப்பு? ஊடகங்கள் வந்து நாட் அலௌடுன்ற விஜய் விஜய் வருமா, ஏற்பாட்டாளர்கள் குழுவா, குடும்பத்தினரா? அப்போ நீங்க என்ன அங்கன்னா இது தனிப்பட்ட ஒரு டீலிங், என்ன சொத்துக்கிட்டு வித்துட்டு அந்த காசை வாங்க போறியா? எதுக்கு வாங்க போற? நீ என்ன ஒரு ஆறுதல் சொல்ல போற? அந்த இடத்துல இழப்பீடு கொடுக்க போற? அந்த இடத்துல நீ எதுக்கு ஊடகத்தை நீ வந்து நாட் அலௌடுன்னு சொல்ற? நீ என்ன பேசுறன்றது மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? அப்ப இந்த இடத்துல விஜய் ஃபெயிலியர் ஆயிட்டாரு அப்படின்றத டிவிகே ஒத்துக்கணும். ஏன்னா விஜய் அந்த இடத்துல உணர்வு பூர்வமாக ஒரு கண்ணீரே விட்டு பேசிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு ஒரு மூணு நாளைக்கு எதுங்க தலைப்பு செய்தியா இருக்கும்?
ஏன் உங்களுக்குலாம் வேற செய்தியே இல்லையாங்க?
ஆ,
விஜய் டயர் பின்னாடியே போறதா அந்த ஊடகங்களுக்கு செய்தியா நான் கேட்குறேன்.
அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவரு இன்னும் ஹைப் கிரியேட் பண்ணுன்றதுக்காக என்னமோ ரகசிய ஒப்பந்தம், அந்த காலத்துல எல்லாம் வந்து ரகசிய ஒப்பந்தம் போடுவாங்களே, இல்ல கை மேல துண்டு போட்டுக்கிட்டு காசு பரிமாறுவாங்க பாரு, அந்த மாதிரி நாங்க வந்து மூணு பேரு மூணு டீம் தான் இருப்போம், யாருமே கேட்டுறக்கூடாது, இது வந்து ஒரு போர் அப்படின்ற மாதிரி நீங்க ஏன் கிரியேட் பண்றீங்க? நீ பேசுற நாலு வார்த்தை வந்து வெளியில வரும்போது விஜய் பரவாயில்ல நம்ம என்னமோ நினைச்சோம், ஆனா இவர் வந்து இந்த மாதிரி வருத்தப்பட்டு பேசிட்டாரு அப்படின்ற ஒரு வாய்ப்பை நீ கொடுக்காம இந்த இடத்துல நீ ஃபெயிலியர் ஆயிட்டன்றத விஜய் அவர்கள் ஒத்துக்கணும் அப்படின்றத இதுல வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் நாலாவது பாத்தீங்கன்னா, நிகழ்வுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வழி நுழைவு, நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் ஒரே நுழைவு மற்றும் வெளியேறும் வழி இருக்க வேண்டும். உள்ளே வரும் நபர்கள் முன்பே பட்டியலில் இருக்க வேண்டும் மற்றும் அவர்களிடம் அனுமதி கேட்டு சீட்டு, அதாவது அனுமதி சீட்டு கட்டாயமாக்கப்பட வேண்டும் அப்படின்றாங்க. அங்க எழ வீட்டுக்கு வரவனுக்குலாம் ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க போல, டிவிகே விஜயினுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் நான் மட்டும்தான் உள்ளே வருவேன், என்னுடைய அடையாளம் பாக்குறீங்களா, ஐடி கார்டு பேக்கெட்ல வச்சுக்கணும், நான் இந்த தமிழ்நாட்டு ஆள் தான், நான் பாகிஸ்தான் தீவிரவாதி இல்லைன்னு ஐடி கார்டு பேக்கெட்ல வச்சுக்கிட்டு நான் விஜய் கட்சி, நான் விஜய் கட்சின்னு தலையில ஓட்டின்னு போங்கய்யா இந்த தடவை போகும்போது, அப்பதான் வெளிப்படையா தெரியாது, எடுத்து வேற காட்டணும்ல அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு சில்லறத்தனமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரே நுழைவாயில் தான் இருக்கணுமா, இரண்டு மூன்றுலாம் இருக்கக்கூடாதான். இதெல்லாம் நீ அப்ப யோசிக்கல? கரூருக்கு அங்க இடம் கொடுத்தாங்கல்ல, இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சி நடந்ததுன்னா போறதுக்கு வழி இல்லையா, நாலு பக்கம் போக முடியாது, தடுப்பு சுவர் இருக்கு, இந்த பக்கம் வழி இல்லை, இந்த பக்கம் வழி இல்லை, உயிர் தப்பிக்க முடியாது, நாலு பக்கம் வெளியேறி குதிக்கிற மாதிரி ஒரு மைதானத்தை கொடுன்னு கேட்க வேண்டியதானே. அப்படி கேட்டிருந்தா அந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்துருக்க மாட்டாங்கல்ல. அப்ப அப்ப உனக்கு அறிவு வேலை செய்யல. இப்போ உன் பாதுகாப்பு அவ்வளவு உயிர், விஜயினுடைய உயிர் அவ்வளவு முக்கியம் தமிழ்நாட்டு மக்களுக்கு. அதனால அவரோட உயிர் பாதுகாப்புக்காக ஒரே வழியிலே போனா ஒரே வழியிலே வரணும், ரெண்டு மூணு வழியில வந்தா ஓடி வந்து குத்திடுவாங்க கத்தி வச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிபந்தனைகள் கோரிக்கைகள் அப்படின்னு வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவது வந்து ஊடகங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தடை. இதுதான் இருக்கிறதுலே வந்து ஹைலைட்டான விஷயம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஊடகங்களே நடக்கக்கூடாதுன்னா வரக்கூடாதுன்னா அப்படின்னா ரகசிய ஒப்பந்தம் பண்ற அப்படின்ற மாதிரி.
ம்.
இன்னொன்னு பொதுமக்கள், தயவு செஞ்சு இனிமேலாவது இந்த பொதுமக்கள் திருந்தணும், எவனும் வராதீங்க, விஜய் பின்னாடி வராதீங்கன்னு நம்ம சொல்லலை, டிவிகா சார்பாகவே எழுதி கொடுத்துட்டாங்க. ஆகவே இனிமேல அவர் அடுத்த ஒரு ரோட் ஷோவோ இல்லை எதனா ஒன்று பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, பொதுமக்கள் போவாதீங்க, எல்லாம் இந்த நெத்தியில அடையாளம் அந்த இது ஒட்டணும், நான் டிவிகே கட்சியை சேர்ந்தவர்கள் மட்டும் தானே இதுக்கு வரணும். அப்போ அதுக்கும் அதே மாதிரி பேஸ்ட் போ போட்டு ஒட்டிக்கிட்டு நான் டிவிகே கட்சியை சேர்ந்தவன்றவன் மட்டும் போங்க அப்படின்றது விஜய் அவர்களின் மூலமாகவே அந்த கட்சியின் மூலமாகவே ஒரு செருப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அவர் வந்து ஊடகங்களை பார்க்கக்கூடாதுன்றார்ல, நீங்கள் ஊடகங்கள் திருந்த போகிறீங்களா? நான் கேட்குறேன். விஜய் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஒரு ரூமை போட்டு இல்லை ஒரு மண்டபம் எடுத்து இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து ஒரு இருபது முப்பது வீடு தள்ளி நம்ம ஆளுங்க பெரிய கேமரா வச்சு ஃபோக்கஸ் பண்ணி விஜய் உள்ளே போயிட்டாரு, விஜய் இப்போ அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காரு, விஜய் உள்ளே என்ன பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பத்திரிகையாளரை கூப்பிட்டு பேச போறீங்களா இல்லையா? பண்ண தானே போறீங்க. ஏங்க அவர் உங்ககிட்ட சொல்லியிருக்காருங்க, ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை, பொதுமக்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. இப்பயாவது திருந்தி விஜயோட கண்டென்ட்டை டைவர்ட் பண்ணி வேற கண்டென்ட்டுக்கு போங்க. நீங்க ஏங்க விஜய் உங்களுக்கு அனுமதி கொடுக்கல, விஜய் உங்களுக்கு அனுமதி கொடுக்கலன்னு ஒப்பா உட்காந்து ஒப்பாரி வைக்கிறீங்க?
உண்மையாவே.
நான் என்ன கேட்குறேன், டயர் பின்னாடி நின்னீங்களா இல்லையா? கேட்டு வாசல் நின்னீங்களா இல்லையா?
ஆமா,
உங்களுக்கு அது வேலையா? உண்மையான பத்திரிகையாளர் செய்வான்னா உனக்கு என்ன வேலை? நாட்டில் எவ்வளோ நடக்குது? அங்கே கிட்னி திருடுறான், இங்கே ஒரு குழந்தைய கற்பழிக்கிறான், ஒரு காவல்துறை ரெண்டு பேர் சேர்ந்து திருவண்ணாமலையில் ஒரு பெண்ணை கற்பழிச்சிருக்கிறான்.
கற்பழிச்சிருக்காங்க.
இதையெல்லாம் நீ கவரேஜ் பண்ணாமல் நீ போய் விஜய் வீட்டு வாசலில் நின்றுட்டு இருந்தேன்னா உனக்கு இதெல்லாம் தேவைதான்னு நான் சொல்லுவேங்க.
அதுவும் சனிக்கிழமையில விஜய் செய்தியை தவிர வேற செய்தி ஊடகங்களை பார்க்கவே முடியாது.
இல்லை, நீங்கள் அதுவாவது தேர்தல் பரப்புரை, அந்த பரப்புரையை நம்ம கவரேஜ் எடுக்கணும், அது ஊடக தர்மம், அது வந்து நம்ம அரசியல் பரப்புரையை நம்ம எடுக்கணும், அது வேற. நீங்கள் இந்த விஷயத்தில் விஜய் வராதுன்னு சொல்லிட்டாரு, ஏன் ஒப்பாரி வைக்கிறீங்க எல்லா ஊடகமும்? நான் கேட்குறேன், வேணாம் தானே. இது ஒரு சாவு வீடு, எழவு வீட்டு, எழவு வீட்டுக்கு விஜய் போகிறாரு, ஏதோ அவரால் முடிஞ்ச நிதி இருபது லட்சமும் பத்து லட்சமும் கொடுக்குறாரு, வராரு. நீ எடுக்க தான் போற, நம்ம பார்க்க தான் போகிறோம். பதினாலாம் தேதி விஜய் கார் எடுத்துட்டாரு, விஜய் தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் கிளம்பிட்டாரு, விஜய் இறங்கிட்டாரு.
கிளம்பிட்டாரு. அத
இவன் தூரம், இவனுங்களை என்ன ஒரு கிலோமீட்டருக்கு தானே வரக்கூடாது, ஒரு கிலோமீட்டருக்கு தூரத்துலேருந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம். என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ட்ரோன் பறக்க விட்டுருவானுங்க.
ட்ரோன் பறக்க விடுவோம். என்ன பண்ண, நாங்கள் தானே வரக்கூடாது, ட்ரோன் வரக்கூடாதுன்னு சொன்னீங்களா? அப்படி பேசுவாங்க இவங்க. அப்போ ட்ரோன் வச்சு எடுத்தா ஊடகங்கள் தான் வரக்கூடாது, ட்ரோனில் நாங்கள் கேமரா வச்சு எடுப்போம், அப்படி எடுப்பாங்க. இந்த ஊடகங்களும் இந்த மக்களும் திருந்தாத வரைக்கும் விஜய் அவர்கள் இந்த மாதிரியான நிபந்தனைகள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ பண்ணிட்டீங்க, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலை. விஜய் பண்ணார் தான், விஜய் தவறு செஞ்சார் தான், யாரும் மறுக்கலை. அதே அளவுக்கு இணையான தவறுகள் இந்த ஊடகங்கள், இந்த அரசு, இந்த மக்கள் எல்லாருக்கும் சம பங்கு இருக்குன்றதை நீங்கள் ஏற்றுக்கங்க. ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க?
ஊடகங்கள் இலவசமாக விஜய் செய்தியை பரப்புரை செய்யறாங்களா என்ன?
இப்போ இன்னும் இன்னைக்கு ஒரு ஊடகத்தை வந்து தடை பண்ணிட்டாங்க, அந்த ஊடக தர்மத்திற்கு எதிரானது, அதை நம்ம பேசுகிறோம். ஆனால் அதே ஊடகம் என்னென்னலாம் செஞ்சிச்சு அதையும் நம்ம பேசுகிறோம். என்னென்னலாம் செஞ்சீங்க? ஆதவ் அர்ஜுனா கிட்ட காசை வாங்கிட்டு நீங்கள் விஜயோட பாட்டை எடுத்து நியூஸில், பாட்டை நியூஸில் போகிறதா உங்களுக்கு வேலை? நம்ம இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பாட்டு இருக்குது, திமுகவுக்கு ஒரு பாட்டு இருக்குது, அதிமுகவுக்கு ஒரு பாட்டு இருக்குது. இவங்கெல்லாம் இந்த பாட்டெல்லாம் நீங்கள் போடுறீங்களா? எல்லா நியூஸ்லையும் போடுறீங்களா? இப்போ ஒரு எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ போகிறாரு, அந்த பாட்டை எடுத்து நீங்கள் நியூஸில் போடுவீங்களா?
இல்ல.
போட மாட்டீங்க. அவர் பேசுறதை மட்டும் தான் போடுவீங்க. ஆனால் நீ பாட்டை எடுத்து போடுறன்னா அப்போ நீ அந்த காசுக்கு விசுவாசமாக இருக்க, நீ ஊடக அறமோடு இல்லை.
ஆமா
அன்னைக்கு வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து உன்னை பேன் பண்ணிட்டாங்கன்னா இன்றைக்கி வந்து ஆ நாங்கள் எங்களை பேன் பண்ணிட்டீங்க, எங்களை பேன் பண்ணி குதிக்கிறீங்க. அதுக்கு ஆதரவாக நம்ம நிற்கிறோம், ஒரு ஊடகவியலாளராக நம்ம நிற்கிறோம். ஆனால் அதை தாண்டி நீங்கள் தவெக கிட்ட பணம் வாங்கினீங்களா இல்லையா?
ஆமா,
தாவேக்காவோட செய்திகளை தொடர்ந்து போட்டு இருந்தீங்களா இல்லையா? அதை தான் நம்ம சொல்கிறோம். ஊடகங்கள் செய்யும் தவறு அந்த தவறுக்கு விஜய் வந்து இந்த அடியை கொடுத்துருக்காரு. மக்கள் செய்யும் தவறு, நிர்வாகிகள் செய்யும் தவறு, அந்த தவறுக்கு விஜய் இந்த அடியை கொடுத்துருக்காருன்னு தான் நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா. நிச்சயமா இனி ஒவ்வொரு தமிழ் மக்களும் உண்மையாவே சூடு சொரணையோட இருக்காங்க அப்படின்னா, என்னடா இவன் இப்படி பேசுறான், அந்த அளவுக்கு நம்ம தரம் தாழ்ந்து இருக்கிறோமா அப்படின்னு கொஞ்சமாவது யோசித்து பார்த்து செயல்படுவாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த விஷயத்தின் மூலியமா பெறப்படுது. நன்றி தம்பி.
நன்றி.